NMMS அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய வருவாய் மற்றும் திறன் வழி படிப்பு உதவித்தொகை அந்த கொஸ்டினில் கேட்ட Science, social science அந்த இதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம Science பார்க்கலாம் பாருங்க. 111 கீழ்கண்ட படங்களை உற்று நோக்கி பரப்பளவின் அடிப்படையில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்கொயர் இல்லைங்களா, ஏ ஸ்கொயர்டு 5 5 25 இதுக்கு ஆன்சர் ஏவுக்கு. அடுத்தது பி பாருங்க, 6 3 18, ஏ வந்து அதோட பெருசு சரிங்களா. இது பாருங்க ஆஃப் பிஹெச், ஆஃப் பிக்கு வந்து 8, ஹச் வந்து 3. ஸோ நம்ம அடிச்சு போட்டோம் அப்படின்னா நாம 12 வருது. ஸோ சி வந்து 12, இதை விட சின்னது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வட்டத்தினுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர்டு, பைக்கு வந்து 22 7 பெருக்கல் ஆர் பெருக்கல் ஆர், 7 பெருக்கல் 7. ஸோ டி தான் பெருசு, டி எங்கே பெருசாக இருக்கோ அதுதான். ஸோ இந்த ஆன்சர் தான் டி பெருசாக இருக்கிறது. ஸோ இதுதான் ஆன்சர். 112 பாதரசம் நிரம்பிய முகவையில் ஒரு இரும்பு குண்டு மிதப்பதற்கான காரணம். ஸோ இரும்பு குண்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதரசத்தில் மிதக்கும். ஏன் அப்படின்னா இரும்பினுடைய அடர்த்தியை விட பாதரசத்தினுடைய அடர்த்தி மிக அதிகம். அதாவது இரும்பின் அடர்த்தி பாதரசத்தை விட குறைவு. அது பார்த்துக்கோங்க, இரும்பின் அடர்த்தி பாதரசத்தை விட குறைவு. அதாவது பாதரசத்தினுடைய அடர்த்தி தான் அதிகம். அதனால இரும்பு பாதரசத்துல மிதக்குது. 113 கூற்று, இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அப்பொருள் எதிரெதிர் திசைகளில் சம தொலைவினை கடக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏவும் கரெக்டு, ஆரும் கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிளனேஷனுக்கான ஏவுக்கான எக்ஸ்பிளனேஷன் காரணமும் சமம் தான். 7வது புக்கில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 114 தவறான கூற்றுகளை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றல் அதன் வெப்பநிலையாகும். அது தவறு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு செல்சியஸ் ஆகும், அதுவும் தவறு தான். திரவங்களை வெப்பப்படுத்தும் போது அது விரிவடையும், அது சரி. வெப்பநிலை மானில் ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது, அதுவும் சரிதான். ஸோ 2, 1 மற்றும் 2 தவறு, மீதி ரெண்டும் சரி. 115 பொறுத்துக. நீரின் உறைநிலை. நீரின் உறைநிலை பார்த்தீங்கன்னா 273.15 K. அதாவது நீரின் உறைநிலை வந்து 0 டிகிரி சென்டிகிரேடு. அது வந்து கெல்வின்ல சொல்லும்போது 273.15 K. பாதரசத்தின் கொதிநிலை அது பார்த்தீங்கன்னா 357 டிகிரி சென்டிகிரேடு. ஆல்கஹாலின் உறைநிலை பார்த்தீங்கன்னா -100 டிகிரி சென்டிகிரேட்டுக்கும் கீழே ஆல்கஹாலினுடைய உறைநிலை. நீரினுடைய கொதிநிலை நமக்கு தெரியும் 100 டிகிரி சென்டிகிரேடு, 100 டிகிரி சென்டிகிரேட் நீரின் கொதிநிலை. அந்த 100 டிகிரி சென்டிகிரேடை ஃபாரன்ஹீட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா 212 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக மாறுது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆன்சர் வந்து 2. 116 சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. மரபு மின்னோட்டம் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்கிறது, அது தவறு. மின்னோட்டம் என்பது எலக்ட்ரான்கள் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்வதாகும். ஸோ இதுதான் சரி. மின்னோட்டம்ன்றது எலக்ட்ரான்கள் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்றது தான். 117 நமது பால்வழி திரளுக்கு அருகில் இருக்கும் விண்மீன் திரள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோமெடா விண்மீன் திரள். அதான் ஆண்ட்ரோமெடா விண்மீன் கேலக்சி நம்மளுடைய பால்வெளி திரளுக்கு அருகால் இருக்கக்கூடிய விண்மீன் திரள். பின்வரும் படத்தை உற்று நோக்கி ஏ, பி மற்றும் சியின் மதிப்புகளை கண்டறிக. இது பார்த்தீங்கன்னாக்கா படுகதின்னு சொல்லுவாங்க, இது விலகு கதின்னு சொல்லுவாங்க.
இதனுடைய ஏ பார்த்தீங்கன்னா இது பி சி அதான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கோணம் பார்த்தீங்கன்னா அதாவது என் கியூ எக்ஸ் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. 90 டிகிரியில் இது 43 போச்சு அப்படின்னா அப்போது ஏவுக்கு 47. ஸோ ஏவுக்கு 47 இருந்தால் பிக்கும் கண்டிப்பாக 47 தான் இருக்கும். பிக்கு 47. இந்த இடம் 43 அப்படின்னா சிக்கும் கண்டிப்பாக 43 தான் இருக்கும். இதுதான் ஆன்சர். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 119 கூற்று திண்மக்கோணம் முப்பரிமாணம் கொண்டது. காரணம் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் பொதுவான புள்ளியில் வெட்டுவதால் திண்மக்கோணம் உருவாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கமும் சரிதான். 120 வெப்ப கடத்தலின் போது நிகழ்வது மூலக்கூறுகள் இடம்பெயர்கின்றன, அது கிடையாது. மூலக்கூறுகளின் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் மட்டும் கடத்தப்படுகிறது. So heat energy is transferred without the actual movement of the molecules அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெப்ப கடத்தலின் போது என்ன நிகழ்து அப்படின்னா மூலக்கூறுகளின் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் மட்டும் கடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வெப்ப கடத்தலின் போது. 121 சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. ஒளி பரவ ஊடகம் தேவையில்லை. ஒளி பரவ கண்டிப்பாக ஊடகம் தேவை. 2 ஒளியானது திடப்பொருளின் வழியாக வேகமாக பரவுகிறது, அது சரிதான். திடப்பொருளினுடைய வழியாக வேகமாக ஒளி பரவும். 3 0 டிகிரி செல்சியஸில் காற்றின் ஒளியின் திசைவேகம் 331 மீட்டர் பர் வினாடி. 4 ஒளியின் உரப்பு மற்றும் அதன் அதிர்வெண்ணை பொறுத்து அமைகிறது, அது தவறு. ஸோ 2 3 சரி. ரெண்டாவது என்னன்னு பாருங்க, ஒளியான திடப்பொருளின் வழியாக வேகமாக பரவுகிறது. 0 டிகிரி செல்சியஸில் காற்றின் ஒளியின் திசை வேகம் 331 மீட்டர் பர் வினாடி. 122 பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் தான் பொருந்தாது, மீதி சிலிக்கான், சல்ஃபர், பாஸ்பரஸ் இதெல்லாம் பொருந்தக்கூடியது. எல்லாமே 7வது புக்கில் இருக்குது, நீங்கள் ஒரு முறை பாருங்கள். 123 ஆக்சிஜன் மற்றும் சோடியம் ஆகியவற்றின் அணு எண் முறையே ஆக்சிஜனுக்கு 6, சோடியமுக்கு 11. 124 பொருந்தாத இணையினை தேர்ந்தெடுக்க. ஹைட்ரஜன் கார்பன் ஒற்றை இணைதிறன், அது தவறு. 125 பொறுத்துக. கால ஒழுங்கற்ற மாற்றம். கால ஒழுங்கற்ற மாற்றம் பார்த்தீங்கன்னா எரிமலை வெடிப்பு, அது எப்போ வெடிக்கும் நமக்கு தெரியாது, அதனால் கால ஒழுங்கற்ற மாற்றம். வெப்ப உமிழ் வினை, சுட்ட சுண்ணாம்புடன் நீர் சேர்க்கும் போது வெப்பம் வந்து வெளியிடுது, வெப்ப உமிழ் வினை. அடுத்தது சி இயற்பியல் மாற்றம் பார்த்தீங்கன்னா படிங்கமாதல். படிங்கமாதல் இயற்பியல் மாற்றம், அதாவது கப்பூரம் எரியறது, அது வந்து இயற்பியல் மாற்றம், படிங்கமாதல். டி வேதியியல் மாற்றம், பால் தயிர் ஆகிறது வேதியியல் மாற்றம், திரும்பியும் தயிர் வந்து பாலாக மாறாது, அது வேதியியல் மாற்றம். 126 சரியான இணைகளை தேர்ந்தெடுக்க. திண்ம பொருளை வெப்பப்படுத்தினா திரவமாக மாறுது, அது உறைதல்னு சொல்கிறோம், அது தவறு. திரவத்தை வெப்பப்படுத்தினா வாயுவாக மாறுது, அது ஆவியாதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது ரைட்டு, இது ரைட்டு. ஸோ வாயுவை குளிர்விச்சா திரவமாக மாறுது, இது வந்து ஆவி சுருங்குதல்னு சொல்லி சொல்கிறோம், அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். நம்ம இட்லி வேக வைக்கிறது குளிர்ந்து திரவமாக மாறுது. திண்மம் குளிர்விச்சா வாயுவாக மாறுது, இது பதங்கமாதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது தவறு. திண்மத்தை குளிர்விச்சா வாயுவாக மாறுது, பதங்கமாதல்ன்றது தவறு. ஸோ எது சரின்னா திரவத்தை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறுது, ஆவியாதல்னு சொல்கிறோம். வாயுவை குளிர்விச்சா திரவமாக மாறுது, அது ஆவி சுருங்குதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரெண்டும் சரி. 127 கூற்று சில மாற்றங்களின் போது வெப்பம் உறிஞ்சப்படுகிறது, இது வெப்ப ஏற்பு மாற்றமாகும். காரணம் நீர் வெப்பத்தை உறிஞ்சி ஆவியாதல் மூலம் நீராவி ஆகிறது. பனிக்கட்டி வெப்பத்தை ஏற்று உருகுதல் மூலம் நீராகிறது. ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான், கூற்று காரணம் இரண்டும் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பொறுத்துக்க. டிஎன்ஏ பார்த்தீங்கன்னாக்க புரத பலப்படின்னு சொல்கிறோம். டிஎன்ஏவை புரத பலப்படி. லிக்னின் அப்படின்னா தாவரங்களுக்கு கட்டமைப்பு கொடுக்கறது தான் இந்த லிக்னின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது கைட்டின். கைட்டின் பார்த்தீங்கன்னா சிலந்தி. அடுத்தது நெகிழி, செயற்கை பலப்படி. நமக்கு தெரியும் நெகிழி பிளாஸ்டிக் வந்து செயற்கை பலப்படி, அது வந்து சிந்தட்டிக் பாலிமர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 129 டேஷ் மற்றும் டேஷ் என்பவை ஆன்டிபயாட்டிகள் ஆகும். குளோரோம்பினிகால், டெட்ராசைக்ளின் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குளோரோம்பினிகால், டெட்ராசைக்ளின். 130 காலமன். இதில் உள்ள தனிமங்கள் பார்த்தீங்கன்னாக்க துத்தநாகம், கார்பன், ஆக்சிஜன் இதெல்லாம் சேர்ந்தது தான் காலமன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஜிங்கு, கார்பன், ஆக்சிஜன் இது சேர்ந்தது காலமின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 131 மீன்களும் இறைச்சியும் அதிக அளவில் டேஸை கொண்டுள்ளன. பலபடி நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள், அதாவது பாலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ், அதான் மீன்லையும் இறைச்சிலையும் இருக்குது. 132 அதிக வெப்பத்திலும் ஆக்சிஜனுடன் வினை புரியாத இரு உலோகங்கள் AUPT. AUன்னா நமக்கு தெரியும் தங்கம், பிடினா பிளாட்டினம். ஸோ இது ரெண்டுமே அதிக வெப்பத்திலும் ஆக்சிஜனோடையும் வினை புரியாத ரெண்டு உலோகங்கள் AUPT. 133 கருவுறுதலுக்கு பின் மலரில் நடைபெறும் மாற்றங்களில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. சூற்பையில் உள்ள சூல்கள் கனிகளாக மாறுகின்றன. இது வந்து மலரில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பொருந்தாத ஒன்று. சில கனிகளில் புள்ளி வட்டம் கனியோடு ஒட்டி நிலைத்திருக்கும். மகரந்தத்தாள் வட்டம் உதிர்கிறது. 134 பின்வரும் ஒன்றில் எவை சரியான வரிசையில் அமைந்துள்ளது? ஃபர்ஸ்ட் மலர், அப்புறம் மகரந்த சேர்க்கை நடக்குது, அப்புறம் கருவுறுது, அது விதையாக மாறுது. ஸோ இதுதான் சரியான வரிசை முறை. 135 பொறுத்துக. தரைகீழ் தண்டு சேப்பங்கிழங்கு, கொல்லிகள் நெப்பந்தஸ். நெப்பந்தஸ் தெரியும் நமக்கு, அந்த தாவரம் வந்து பூச்சிகளை உண்ணக்கூடிய தாவரம் நெப்பந்தஸ், அதான் கொல்லிகள்னு சொல்கிறோம். வாயு பரிமாற்றம் அவிசினியா. உறிஞ்சி வேர்கள் பார்த்தீங்கன்னா கஸ்குட்டா, கஸ்குட்டா உறிஞ்சி வேர்கள். 136 பின்வருவற்றுள் லைசோசோம்கள் பற்றிய உண்மையான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். புரத உற்பத்தியில் பங்கு பெறுகிறது, செல்லுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்கிறது, செல் பிரிதலுக்கு உதவுகிறது, இதெல்லாம் கிடையாது. இது செல்லின் முதன்மையான செரிமான பகுதி, அதான் லைசோசோம், டைஜஸ்டிவ் கம்பார்ட்மெண்ட், அதான் வந்து லைசோசோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 137 கீழ்கண்ட வாக்கியங்களில் ஜிம்னோஸ்பெர்ம்களின் பண்பினை கண்டறிக. வாஸ்குலர் கற்றைகள் உடையவை, சைல திசுக்கள் சைல குழாய்கள் இன்றியும் மற்றும் புளோய திசுக்கள் துணை செல்கள் இன்றியும் காணப்படுகின்றன. இதுதான் வந்து ஜிம்னோஸ்பெர்ம்களுடைய பண்பு. 138 கீழ்கண்டவற்றுள் எது புற திசு நோயை, அதாவது பீரியோடோன்டைட்டிஸ் உண்டாக்கும் காரணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டொபாக்கோ சீவிங், அதாவது புகையிலை மெல்லுதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ புகையிலை மெல்லுதல் பார்த்தீங்கன்னா புற திசு நோயை உண்டாக்கக்கூடிய காரணி பீரியோடோன்டைட்டிஸ். 139 தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ எது தப்பு அப்படின்றது நம்ம சொல்லணும். 2 3 தப்புன்னு சொல்லியிருக்காங்க. 2 3 2 3 தப்பு, மீதி 2 ரைட்டு. தசை செல்கள் வந்து நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவம். நரம்பு செல்கள் பார்த்தீங்கன்னா கிளைத்த மற்றும் நீண்ட வடிவம். இது ரெண்டும் சரி. 140 ஒவ்வொரு செல்லும் அருகில் உள்ள செல்களுடன் டேஷ் மூலம் இணைந்து கொள்கிறது.
பிளாஸ்மோடெஸ்மாட்டா. பிளாஸ்மோடெஸ்மாட்டா ஒவ்வொரு செல்லும் அருகில் உள்ள செல்லோடு சேர்ந்து இணைஞ்சிக்குது. 141 கம்பளியை உருவாக்கும் சரியான வரிசை முறையினை தேர்வு செய்க. கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல். இதுதான் வந்து கம்பளி உருவாக்கக்கூடிய சரியான வழிமுறை. 142 சரியான கூற்று அல்லது கூற்றுக்களை தேர்ந்தெடுக்கவும். 1 2 சரி. பென்சிலின், டெட்டானஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. புரோபயாட்டுகள் கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவதை குறைக்கின்றன. இது ரெண்டும் சரி. மனிதனின் குடலில் வாழும் ஏ கோலை பாக்டீரியா வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி கூட்டுப் பொருட்களை உற்பத்தி செய்வதில் உதவுகிறது. அது தப்பு. 1 2 மட்டும் சரி. 143 பொடுகு உண்டாகும் பூஞ்சை மைக்ரோஃபார்ம் பர்ஃபர். இது வந்து பொடுகு உண்டாகக்கூடிய ஒரு பூஞ்சை. கீழ்கண்டூரில் எது பொடுகை உண்டாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை பொடுகு வந்து எதனால் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம வந்து வைரஸ், பாக்டீரியா அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இருப்போம். அது பூஞ்சை. 144 பார்வை நரம்பின் பணி அனைத்து நரம்பு தூண்டல்களையும் விழித்திரையில் இருந்து பெற்று மூளைக்கு எடுத்து செல்றது தான் அதனுடைய வேலை, பார்வை நரம்பினுடைய பணி. 145 பொறுத்துக. மேற்கை எலும்பு ஹிமாரஸ், மணிக்கட்டு எலும்பு கார்பல்கள், உள்ளங்கை எலும்பு மெட்டா கார்பல்கள், விரல் எலும்பு பலாஞ்சஸ். ஸோ Science இதோடு முடியுது. ஏற்கனவே social science, geography, history எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அது பாருங்கள். அரசியலை பெறுவது நமது லட்சியம். அதை அடைந்து திருவோம். நன்றி.